வணக்கமேலேயே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணனுக்கு போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்றதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் ராசி தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி வந்து குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் ஏதாவது கடன் வாங்கி லோன் வாங்கி ஒரு வீடு வாங்கலாம் வண்டி வாங்கலாம் எண்ணங்களை ஏற்படுத்தும் தாயாருடைய உடல்லாம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கருத்து மோதல்கள் வந்து விஷயங்களுக்கு கொஞ்சம் நடந்து விடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து ரகசியமாக விற்கலாம் யாருக்கும் தெரியாமல் விற்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும் தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு தேவையில்லாத மன உளைச்சல் மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான விலை ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு பெரிய ஸோ நான்காம் அதிபதியான குரு வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷன் இருக்கும் கணவன் மனைவிக்கு வந்து மன புகைச்சல்கள் நிறையா வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது குழந்தையோட சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான இருந்தாலும் வந்து சின்னதாக ஒரு மன உடைச்சல் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் உங்களது ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் அதிபதி சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதான் ரொம்ப நல்லா இருக்கு ஏதாச்சும் பெண்டிங் ஏதாச்சும் வரதா இருந்தாலும் சரி வேலையில் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிற ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களோ இல்லை பெரிய பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க ஏழாம் அதிபதியான புதன் வந்து பத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து நல்ல பலன்கள் புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா கூட கேது சில நேரம் தேவையில்லாத பேச்சுக்களோ தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வந்து போகும் ஸோ அது ஒன்றும் அவாய்ட் பண்ண முடியாது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பணியில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும் தேவையில்லாத மன வச்சு நைட்டு தூக்கம் வராது ஸோ அந்த திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் அதிபர் சூரியன் பற்றியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் நிறைய விஷயங்களுக்காக போராட்டம் மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஸோ ஒரு ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தியானம் மற்றபடி ஈஸ்வர வழிபாடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு போகும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும்னு வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷன்ஸோ இருக்கும் ஸோ அதெல்லாம் வந்து மேட்ரு ஆஃப் ஒரு டூ த்ரீ டேஸ் தான் இந்த வாரத்துக்கு அப்புறம் அடுத்த வாரம் எல்லாமே சரியாக போயிடும் அதுவரை கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுக்கு பத்தாம் அதிபதியான புதன் பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஆட்சிப்படுத்துவதும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான பட் புதன் அங்கே இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க மற்றபடி வந்தாங்க பதினொன்றில் உள்ள சுக்கரன் வந்து பெரிய லாபங்கள் பெரிய ஒரு வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் இப்போ வந்து பார்த்தது பொது பலன்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஸோ தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபதி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் மதி பத்தில் இருக்கும்போது தொழிலுக்கான விஷயங்கள் நிறைய அலைச்சலும் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அதோட கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த வாரம் அவசியம் அதுவும் அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ மனசு பத்தில் வந்து மனசுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் புழிங்கிற மாதிரி விஷயங்களாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க தனுஷ லமாக சந்திர வந்தோம் வாரத்தின் முற்பகுதியான திங்கள் வாயிலும் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலால் நைட்டு தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க தேவையில்லாத ஒரு செலவு ஏற்படுவதை தவிர்க்க முடியாது அதுக்கப்புறம் எல்லாமே சரியா இருக்குங்க தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்காருங்க பன்னிரெண்டு மற்றும் ஐந்தாம் பதிவதி ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி ஏதாச்சும் ஒரு சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கான அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் மன புக்சும் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் ஏற்படும் கொஞ்சம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு இருந்து ராகு தசாபத்தி ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருந்து அது மூணாம் பதியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அம்மாக்கு உங்களுக்கும் வந்து ஒரு கருத்து பேதங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும் சில பேர் வந்து யாருக்கும் தெரியாமல் சொத்து விற்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும் ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க ஓகேங்களா ஸோ தனுசு லக்னமாக இருந்து குரு திசா புத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ ஒன்று நாலாம் அதி ஆறுல புதிய சொத்துக்கள் புதிய ஏதாச்சும் பா சொத்து வாங்கலாம் வண்டி வாங்கலாங்கிற எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் தனுசு லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்களை ஏற்படுத்தும் வீடுகள் சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பத்தாம் இடம் இடத்துல வந்து நல்ல ஒரு ஆட்சி வளர்த்தணும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்க நல்ல லாபங்கள் தான் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துங்க அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ கணவன் மனைவி தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வாக்குவாதமோ அந்ததுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஒருத்தர் மௌனம் காப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன்களை ஏற்படுத்தி அதனால் ஒரு பயத்தையோ ஒரு டென்ஷனையோ உருவாக்கும் சார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அதிகமாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தனுஷம் சில சிலக்கணமாக சுக்கர தசாபதம் சுக்கரன் ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் இப்போ பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபம் பெரும் பணம் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம் கண்டிப்பாக அடுத்த லெவல் பொறுத்தக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம பா சந்திச்சுட்டு இருக்கோம் காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துகிட்ருக்கு உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும் தெரியுது எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனாக விஷயம் இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கினோடய இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம் ஸோ கணவன் மனைவி பிரச்சினை தீர பரிகாரம் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பார்க்குங்கிற விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம் ஸோ எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாக இருந்தும் ஏன்னா அதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது அது என்னன்றத சொல்லிடுறேன் கணவன் மனைவிக்கு வந்து ரெண்டு பேரும் உட்காந்து காலை விடிய காலில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை பல்லு வாய்க்க பிடிச்சிட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பார்க்க ரெண்டு பேருமே போடுங்க அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் நம்பர் ஒன் அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு நைட் வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போ டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு வெத்தில் பார்க்கணும் ஒரு வெத்தில் ஒரு மூணு வெத்தலை ஒரு மூணு வெற்றில கொஞ்சம் பார்க்க சொன்னா சொன்னால் லைட்டாக தடவங்க ஏன்னா என் நண்பன் ஒருத்தர் சொல்லிட்டு அவங்க ஏகாடு வாய் எதிர்ச்சிரா பாடினா ஸோ அது மாதிரி சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை அது வந்து கணவன் மனைவிக்கு நோடில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இது சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு அதனால் வந்து உங்களுக்குள்ளே ஒரு மன உளைச்சலோ கணவன் மனைவி நூலில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க இவரை பையனை தள்ள கட்ட இந்த மாதிரில இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பார்க்க போடும்போது ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து பயன்படுத்துகிறதே கிடையாது தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம் தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும் இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது அது வந்து மேஜராக வந்து ஒரு பாட்டு இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும் அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அதெல்லாம் க்ளியர் பண்ணும் ஸோ அதனால் தான் வரும் அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து இடிச்சு இடித்து வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும் அந்த என்ன வெத்தலை பார்க்கலாம் ஸோ அப்போ என்ன பண்ணால் அங்கே ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க தாம்பத்தியம் மட்டுமல்ல உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த பாக்கு கொடுக்கும் ஸோ தாம்பத்தியம் சிறக்க பாக்கு பரிகாரம் ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தால் பிரார்த்தனை அவசியங்கள் மனதார இறைவனை பிரார்த்தனைகள் சிறப்பான வாழ்க்கை உங்களை காற்றுக்குன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்